Hi friends, கல்யாண பந்தி மட்டன் சுக்கா வறுவல் செய்யலாமா? மதுரைக்காரவங்க சுக்கா வறுவல் ஒரு டேஸ்ட்ல செய்வாங்க. அதே மாதிரி அந்த சுக்கா வறுவல் கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்கும். ஆனால் கல்யாண பந்தி சுக்கா வறுவல் எப்படி இருக்கும்னு நான் சொல்ல வேணாம். கல்யாண பந்தி சுக்கா வறுவல் ட்ரையாகவும் இருக்காது, மசாலாவாகவும் இருக்காது, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இதில் கொடுத்துருக்கேன். அரை கிலோ மட்டனுக்கான மெஷர்மெண்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டான மெஷர்மெண்ட். மசாலா ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். சுக்கா வறுவலுக்கு நீங்கள் கறி வாங்கும்போது நல்ல ஒரு எலசு கறியாக பார்த்து புது கறியாக வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு கூடுதலாக கொடுக்குங்க. சுக்கா வறுவல் உங்களுக்கு டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா கறியை வந்து வேக வைக்கும் போதே கொஞ்சம் மஞ்சள், இஞ்சி, தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு அதை சுக்கா வறுவல் செஞ்சிங்கன்னா அந்த கறியோட சுவையே வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு கறி வாங்கும்போது கொஞ்சம் எலசு கறியாக கிடைக்கல, முத்துன கறியாக கிடைச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப முத்துனது வாங்கிறாதீங்க, டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் முத்துனதாக தான் கிடைச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் இஞ்சியை கூடுதலாக போட்டு கூடுதலாக ஒரு ரெண்டு விசிலை விட்டு இறக்குனீங்கன்னா கறி பூ போல் வெந்துடும். இப்போ நான் சொன்ன பக்குவத்தில் கறியை வேக வச்சாச்சு. மட்டன் சுக்கா வறுவலாக இருந்தாலும் சரி, சிக்கன் சுக்கா வறுவலாக இருந்தாலும் கறி வேகும் போதே கரெக்டான உப்பு போட்டு வேக வச்சுருங்க. அதுவும் கூட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், மட்டன் வேக வச்ச தண்ணியை என்றைக்குமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வாங்க மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். மசாலா செய்யறதுக்கு மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, நான் டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் அப்படிலாம் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூன் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி விதை, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு விதை, அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் பெப்பர், மூணு ஏலக்காய், ரெண்டு இன்ச்சு சைஸில் நம்ம அப்படி விரலை நீட்டி பார்த்தோம்னா ரெண்டாவது கோடு வருதுல்ல, அந்த அளவுக்கு பட்டை. பட்டை ஜாஸ்தி சேர்த்துற வேணாம், சாப்பிடும்போது நிறையா பேருக்கு பிடிக்காது. கிராம்பு மூணு சேர்த்துக்கோங்க. கிராம்புமே அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிடும்போது ஒரு கசப்பு டேஸ்ட் கூட வர வாய்ப்பு இருக்குது. மிதமான தீயில வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் பக்குவமாக வேக வச்சாச்சு, மசாலாவும் அரைச்சாச்சு. சமைக்க ஆரம்பிக்கலாமா? ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு விதை போட்டுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டை அந்த சோம்போடு சேர்த்து கருவேப்பிலையோடு சேர்த்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருங்க. அந்த கருவேப்பிலை வந்து உடையணும், அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்துட்டு மெயினான விஷயம் கருகிடக்கூடாது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிட்டு இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஏன் பெரிய வெங்காயம் தான் போடணுமா அப்படின்னா அது உங்களோட விருப்பங்க. சுக்கா வறுவலுக்கு சின்ன வெங்காயம் கூட போடலாம். எனக்கு பெரிய வெங்காயம் எடுத்து சாப்பிட பிடிக்கும், அதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் மஞ்சத்தூள், எந்த ஸ்பூனில் மிளகு ஜீரகம்லாம் மெஷர்மெண்ட் பண்ணீங்களோ அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அதுக்கப்புறம் இது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சுக்கா வறுவல் மசாலா, அது கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதையும் போட்டுட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி, அதாவது அந்த மசாலாலாம் கொஞ்சம் டேஸ்ட் வரணும்ல, உப்பு டேஸ்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் அதில் ஊற்றி ஒரேடியாக வேக வச்சிங்கன்னா ஓவராக மட்டன் குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் அந்த மட்டன் தண்ணியை மட்டும் ஊற்றி மசாலாவை ஃபஸ்ட்டு நான் வேக வச்சிடுறேன். மட்டன் எழுபது சதவீதம் தான் குக் ஆகிருக்கு அப்படின்னா இந்த தண்ணி மட்டும் சேர்த்திங்கல்ல, அதில் கறியையும் சேர்த்து வேக வச்சிருங்க. நான் கறி ஓவர் குக் ஆனதுனால தண்ணியை மட்டும் சேர்த்து மசாலாவை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். நீங்கள் கறி சேர்த்துருந்தாலுமே இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அதுதான் கரெக்டான பக்குவம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து மட்டன் போட்டுட்டு சிம்மிலே வச்சிட்றேன். ஏன்னா மசாலா வந்து கறியில் வந்து இறங்கணும், அதுக்காக நான் சிம்மில் வைக்கிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே மட்டனை சேர்த்துட்டீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அதுதான் மெயினான விஷயம். மட்டன்லேருந்து நீங்கள் ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு பக்குவத்தில் மட்டனும் அந்த மசாலாவும் இருக்கணும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுட்டு இறக்கி சாப்பிட்டு தான் பாருங்களே, அப்படி இருக்கும். ரொம்ப சுலபமாக செய்யலாம் இந்த கல்யாண பந்தி சுக்கா வறுவல். சுக்கா வறுவலில் எத்தனையோ வகை இருக்குது, இதுவும் ஒரு வகை. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நீங்கள் பரிமாறும்போது கறி இந்த அளவுக்கு பக்குவத்தில் இருக்கணும். இதுவும் எங்கள் அண்ணனோட தலை பொங்கல் சீர்வரிசையில் சாப்பாட்டு மெனுவில் உள்ள ஒரு ஐட்டம் தான். அவங்க சொன்ன மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.